குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. குரு அருள் ஆஸ்ட்ரோ முத்து உங்களோடு. இன்றைய பதிவில் சுக்கிர பகவான் தரும் வே தொழில்கள் அல்லது வேலைகள் அப்படின்னு டாபிக் போட்டுங்க. இதை சார்ந்த பதிவு தான் இன்று பார்க்க இருக்கின்றோம். சரிங்களா? சுக்கிர பகவான் அப்படிங்கிற ஒரு ஒரு மகிழ்ச்சிக்கான கிரகம். ஒரு ஒரு உல்லாசமாக இருக்கணும். அதாவது வந்து உல்லாசமாக அப்படின்னாக்கா ஹாப்பினஸ், அதுதான் வந்து சுக்கிரனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கின்ற கிரகம். அதனால் வந்து அவருடைய தொழில்கள் செய்கிற அத்தனை பேருமே வந்து அந்த ஒரு ஹாப்பியோடு வேலை செய்யணும், அந்த வேலை பிடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டிலலாம் இருப்பாங்க. ஸோ அவருடைய தொழில்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அதில் வந்து ஒரு ரிச்னஸ் இருக்கணும்னு பார்ப்பாங்க. ஒரு சின்ன கடை வச்சா கூட அது வந்து அழகாக இருக்கணும், கொஞ்சம் ரிச்சாக இருக்கணும். அல்லது வேலைக்கு போகும்போது கூட அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, அந்த பர்ஃப்யூம்ஸு, இப்படி அந்த தொழில் சார்ந்த விஷயங்களாகட்டும், எந்த ஒரு விஷயமாகட்டும், அதில் வந்து ஒரு ஒரு ஒப்பனை அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போது சுக்கிர பகவான் தரும் தொழில்களை பார்ப்போம். பணம் சார்ந்த அனைத்து விஷயங்களும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிங்க. அதாவது வந்து பொருளாதாரம், அந்த மணி எங்கெங்கெல்லாம் வந்து புழங்குதோ அங்கெல்லாம் வந்து சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் வந்து இப்போது பேங்க்கில் கேஷியராக இருக்கிறது, ஃபைனான்ஸ் விடுறது, அல்லது வட்டிக்கு கொடுக்குறது, தண்டல் விடுறது இப்படின்னு சொல்லிட்டு அது அந்த பொருளாதாரம் பணம் சார்ந்த விஷயங்களில் இது அனைத்தும் வந்து சுக்கிர பகவான் தருகின்ற தொழிலாக அமைகின்றது. வாகனம் சார்ந்த தொழில்கள், வாகனம் சார்ந்த தொழில்கள் அப்படின்னும் போது கொஞ்சம் லக்ஸரி வெஹிக்கிள்ஸ் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிங்க. டெக்ஸ்டைல்ஸ் உங்களுக்கு தெரியும், ஜவுளி கடை அப்படிங்கிறது. அடுத்ததாக சில்க் சாரீஸ் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, பட்டு ஜவுளி அப்படிங்கிற மாதிரி எழுதி வச்சுக்கிங்க. அடுத்ததாக டெக்கரேஷன் அப்படின்னா ஒரு விஷயத்தை அழகுபடுத்தணும், அதுதான் அவங்களுடைய வேலையே. இப்போது ஒரு பியூட்டிஷியன்கிட்ட போகிறோம், ஒரு பெண்மணியை ஒரு பெண்மணியை அழகுபடுத்தி விடுவாங்க, அதுவும் வந்து ஒரு டெக்கரேஷன் தான். ஆனால் அதனோட சேருகின்ற ஒரு காரகத்துவத்தை பொறுத்து அது என்ன டெக்கரேஷன் அப்படிங்கிறத நம்ம முடிவு செய்ய வேண்டியிருக்கும். ஆக பொதுவாக டெக்கரேஷன் வந்துட்டாலே அது சுக்கிர பகவான், அதை பார்த்துக்கோங்க. அடுத்ததாக கலைத்துறைங்க. கலை அப்படிங்கிறது வந்து எழுத்தாக இருக்கலாம், பேச்சாக இருக்கலாம், இப்படி ஓவியமாக இருக்கலாம், சிற்பமாக இருக்கலாம். இவரோட இன்னொரு கிரகம் சேரும் அல்லது இவரோட இன்னொரு விஷயங்கள் அது வந்து தொடர்பு பெறும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இனிப்பு வகைகள், இந்த ஸ்வீட்ஸ் செய்கிறவங்களாகட்டும் அல்லது ஸ்வீட் ஸ்டால் வச்சுருக்கிறவங்களாகட்டும், இந்த இரண்டுமே வந்து சுக்கிர பகவான் தான். அதாவது வந்து ஸ்வீட்ஸ் போடுற மாஸ்டர்ஸ், அது ஒரு வேலை தான் இல்லைங்களா? இப்போது ஸ்வீட் ஸ்டால் வச்சுன்னு இருக்கிறது, பேக்கரி வச்சுன்னு இருக்கிறது, இது வந்து சொந்தமாக செய்கிற மாதிரியான ஒரு தொழில் அமைப்பு, வருமானத்தை தருகின்ற அமைப்பு. ஸோ இனிப்பு அப்படிங்கிறதுக்கான காரகம் சுக்கிரன் தான். அதனோட சேருகின்ற கிரகங்களை பொறுத்து இந்த தொழில்கள் அமைகின்றது அப்படிங்கிறத பார்த்துங்க. நீங்கள் நார்மலாக ஸ்வீட் ஸ்டால்ஸ்லாம் இன்றைக்கெலாம் போயிட்டு பார்த்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு டெக்கரேஷன் பண்ணி வச்சுருப்பாங்கன்றது உங்களுக்கே புரியும். அந்த ஸ்வீட்ஸை டெக்கரேஷன் பண்ணுறதாகட்டும், அந்த கேக்ஸை டெக்கரேஷன் பண்ணுற வகைகளாகட்டும், அதுக்கு கொடுக்குற பாக்ஸு அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு அழகுபடுத்தி அதை வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து ஆபரணம். ஆபரணம் அப்படின்னும்போது முக்கியமானது வந்து வெள்ளி, அதுக்கு அடுத்ததாக வந்து தங்கம். தங்க முலாம் பூசப்பட்ட இந்த வெள்ளியில் வந்து தங்க முலாம் பூசி விற்பாங்க. இப்படியான ஒரு ஜுவல்லரி. அடுத்ததாக ஃபேன்சி ஸ்டோர்ஸ், அதாவது வந்து பெண்கள் அவங்களுக்கு தேவைப்படுற அந்த ஃபேன்சி ஐட்டம், அதாவது வந்து இந்த கம்மல், வளையல், கிளிப்பு, ஹேர் பின்னு, இப்படி பெண்களுக்கு தேவைப்படும் உபயோகப்படுத்தும் அழகு சாதன பொருட்கள் அப்படின்ற மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்ததாக அழகு சாதன பொருட்கள்னு தனியாக கொடுத்துருக்கேன். இந்த அழகு சாதன பொருட்கள் அப்படின்னும்போது இப்போது வீட்டிலலாம் வந்து சில விஷயங்களை வந்து வாங்கி வைப்பாங்க, அழகுக்காக வாங்கி வைப்பாங்க. ஆஃபீஸில் அழகுக்காக சில விஷயங்களை வந்து வாங்கி வைப்பாங்க. அந்த பொருட்கள் அனைத்துமே வந்து அழகு சாதன பொருட்கள் அப்படின்ற மாதிரி. சரிங்களா? அதெல்லாம் வந்து இப்போது முதல்ல சொன்னது நம்ம பெண்களுக்கான விஷயம், இது அப்படி இல்லை. சரிங்களா? இரண்டுக்கும் வந்து ஒரு வித்தியாசம் உண்டு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து வாசனை திரவியங்கள். வாசனை திரவியங்கள்னு சொல்லும்போது இந்த பாடி ஸ்ப்ரே, அப்புறம் இந்த ரூம் ஸ்ப்ரே, அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த ஜவ்வாது, அப்புறம் இந்த ஃபேஸ் க்ரீமு, ஃபேஸில் ஸ்க்ரீ இந்த க்ரீம் அப்ளை பண்ணும்போது கூட ஒரு நல்ல ஒரு வாசம் வரும். சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்த தொழிலாக பால் பொருட்கள். பால் பொருட்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது பால், தயிர், மோர், வெண்ணெய், அப்புறம் கோவா, அதாவது வந்து சுகர் போடாத கோவான்னு ஒன்று கிடைக்கும், சுகர் ஆட் பண்ண கோவான்னு ஒன்று கிடைக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா நெய், இப்படி அதே போல் வந்து சிலர்லாம் வந்து பசு மாடு மாட்டு பண்ணையே வச்சுருப்பாங்க. இப்படி இது சார்ந்த வகைகள், இந்த பால் சார்ந்த வகைகள், பால் பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு போ போட்டுக்கோங்க. இந்த பன்னீர்லாம் கூட இந்த பாலில் இருந்து தான் எடுக்கிறோம் இல்லைங்களா? இப்போது பன்னீருக்கெலாம் வந்து ரொம்ப டிமாண்டு.
ஸோ சுருக்கமாக வந்து அதுக்கு வந்து பால் பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன், இதையும் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக லாட்ஜ், அதாவது வந்து எங்கன்னா வெளியூர் பயணம் போகிறோம் அப்படின்னாக்கா இது வந்து ஒரு சிம்பிளாக ஒரு ரூம் எடுத்து ஸ்டே பண்ணுற மாதிரியான ஒரு இடம், அதுக்கு பேர் தான் வந்து லாட்ஜுன்னு சொல்லுவோம். அதை வைத்து வருமானம் பார்ப்பவர்கள். அடுத்ததாக உல்லாச விடுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. உல்லாச விடுதிகள் அப்படின்னும் பொழுது ஒரு நியூ கப்புள்ஸ், மேரிடு கப்புள்ஸு அல்லது ஒரு ஃபேமிலியோடு எங்கன்னா ஒரு வெக்கேஷனுக்கு போகிறவங்க ஒரு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக ஒரு இடத்த சுற்றி பார்க்க போனோம் அப்படின்னும் பொழுது ரிசார்ட்ஸ், அந்த ரிசார்ட்ஸில் வந்து ஸ்டே பண்ணிவிட்டு அந்த இடத்துல அவங்களுடைய பொருட்களை வச்சுட்டு அப்படியே அங்கே இருக்கிற ஒரு சுற்றுலாத்தலங்களை போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வருவாங்க. ஸோ இது போன்ற அமைப்புகளை உருவாக்கி அதன் மூலம் வந்து ஒரு வருமானம் பார்ப்பது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. இந்த ரிசார்ட்ஸ் வச்சுருக்கிறவங்களாம் சுக்கிர பகவானின் தொழில், சுக்கிர பகவான் தரும் தொழில்கள் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக திரையரங்குகள், சினிமா தேட்டர்ஸு. அடுத்ததாக சினிமாவில் பேக்கில் இருந்து ஒர்க் பண்ணி அதன் மூலியம் வருமானம் தேடுவாங்க. அந்த மாதிரியான ஆளுங்க. டிவியில் வந்து ஒர்க் பண்ணி அதன் மூலியம் ஆலயம் ஆதாயம் தேடுவாங்க. அப்புறம் இப்போல்லாம் வந்து மீடியா தொடர்புகள், யூடியூப்பில் ஒர்க் பண்ணுறது, சோஷியல் மீடியாவில் ஒர்க் பண்ணுறது, இப்படி இதை வந்து நம்ம வந்து மீடியா துறை அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு எப்படி வந்து அது வந்து ஒரு ஞாபகத்தில் இருந்தால் இது இந்த தொழிலை தரும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் எது வருதோ அதை எழுதி வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து மதுபானங்கள், லிக்யூர் ஐட்டம்ஸ். சரிங்களா? அடுத்து பழரசங்கள். பழரசங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்பொழுது இப்போது வீட்டுக்கு வரவங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ட்ரிங்க்கு கொடுக்கணும், welcome drink கொடுப்பாங்க இல்லைங்களா? அது கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்கும், பார்க்கறதுக்கு கொஞ்சம் ரிச்சாகவும் இருக்கிற மாதிரியான ஒரு welcome drinks அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் கரும்பு. ஏன் இந்த கரும்பை வந்து ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்கோம் அப்படின்னாக்கா, இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து இனிப்பு, சர்க்கரைக்கு காரகத்துவம். அதனால் வந்து அந்த சர்க்கரை எதுலேருந்து வருதுன்னு பார்த்தோம்னா கரும்புலேருந்து தான் வருது. சுக்கிரன் ஒரு நீர் கிரகம். சர்க்கரையை புழிஞ்சோம் அப்படின்னம்னா ஒரு நீர் மாதிரி வந்துடும். சரிங்களா? ஸோ அதனால் வந்து கரும்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிந்திக்கின்ற பொழுது இந்த கரும்பு வியாபாரம் பண்ணுவாங்க, கரும்பு ஜூஸ் போட்டு கொடுப்பாங்க. இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து சுக்கிர பகவானால் வரும் வருமானம் தான். சரிங்களா? அடுத்ததாக ஃப்ளவர் ஷாப். ஃப்ளவர் ஷாப்பு அப்படின்னும்போது பூக்கடை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லலாம். அதுலேயும் வந்து நறுமணம் உள்ள பூக்கள்னு வேறு சொல்லணும். அடுத்தது அந்த பூக்களை கொண்டு ஒரு அலங்காரம் செய்வது அப்படிங்கிற மாதிரி இந்த மாலை கட்டுறது, ஜடை தைக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் சொல்லலாம். அதுலேயே வந்து இன்னும் கொஞ்சம் தனித்துவமாக இன்னும் கொஞ்சம் பெட்டராக சொல்லணும் அப்படின்னாக்கா பொக்கே ஷாப் ஒரு டீசெண்டாக சொல்கிறது. சரிங்களா? இந்த பொக்கே ஷாப் அப்படின்றது ஒரு நல்ல ரிச்சான ஒரு ஃபேமிலிஸ்க்கு வந்து நம்ம வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னாக்கா அங்கெல்லாம் வந்து இந்த போ பணம் கொடுக்கறது அல்லது வந்து கவர் கொடுக்கறது அல்லது வந்து எதனா வந்து ஒரு பொருளை எடுத்துகிட்டு போயிட்டு அன்பளிப்பு கொடுக்கறது, இப்படியெல்லாம் இல்லாமல் ரொம்ப ஒரு ஒரு நாகரிகமாக என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்கா, ஒரு பூ செண்டு அதை வந்து பேப்பரில் சுற்றி அதை இது பண்ணி அதை எடுத்துகிட்டு போயிட்டு கையில் கொடுத்தோன்னே அவங்க வாங்கி ஒரு ஓரமாக வச்சுருவாங்கன்னு வச்சுங்களேன். அதுதான் வந்து பொக்கே, சரிங்களா? அதுக்கு ஒரு கடை வச்சுட்டு உக்காண்ட்ருப்பாங்க. அதுக்கு பேர் வந்து பொக்கே ஷாப். அதை அதை டிசைன் பண்ணி அதை அந்த பூக்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா வெவ்வேறு மாநிலங்கள்லேருந்து வர வைப்பாங்க. அந்த பொக்கே ஷாப்பை வச்சுட்ருக்கவங்க அந்த பூக்கள்லாம் பார்த்தோம்னா வெவ்வேறு மாநிலங்கள்லேருந்து அந்த பூக்களை வர வைப்பாங்க. அது கொஞ்சம் நல்லா வந்து அது வந்து கொஞ்சம் நாள் பட இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாளில் வதங்கி போகிற பூக்களாக இருக்காதுன்னு வச்சுங்களேன். ஸோ இந்த மாதிரி வந்து பொக்கே ஷாப் வைக்கிறது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அப்புறம் பெயிண்டிங் ஒர்க் பண்ணுறது. பெயிண்டிங் ஒர்க்கில் நிறைய ரகரகமாக இருக்குதுன்னு வச்சுங்களேன். வீடு பெயிண்டிங் பண்ணுறது, கொலு பொம்மைங்களுக்கு பெயிண்டிங் பண்ணுறது, இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஆறு அடி ஏழு அடியெலாம் வந்து பெயிண்ட் பண்ணுவாங்க. கன்று வச்சு பெயிண்ட் பண்ணுவாங்க. அது போன்ற பெயிண்டிங்கு. வாகனங்களுக்கு, அதாவது வந்து பஸ்ஸு, லாரி, காரு இதுக்கெல்லாம் வந்து பெயிண்ட் பண்ணுறது, அதுக்கெலாம் தனித்தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஸோ அந்த பெயிண்டிங் ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுங்க. சிலர் வந்து ஓவியம் வரையலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு கூட இருக்குது. ஸோ இருந்தாலும் வந்து பெயிண்டர், பெயிண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி போட்டுங்க. நீர் சார்ந்த இனிப்பு வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். அது என்ன நீர் சார்ந்த இனிப்பு வகைகள் அப்படின்னும் போது, இப்போ இந்த கோவில்லாம் போனோம்னா, பெருமாள் கோயிலெலாம் போனோம் அப்படின்னா பானகம்னு ஒன்று கொடுப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அதில் இந்த வெல்லம் இதெல்லாம் போட்டு வந்து கொஞ்சம் கொடுப்பாங்க. அது போன்ற அமைப்புகள் நம்ம கொஞ்சம் ரொம்ப யோசிக்கணும். அல்லது இது ஏன், எப்படி, இது எந்த இடத்துல கொடுக்குறாங்க, இதற்கான காரகம் என்ன அப்படின்லாம் பார்க்கணும். இந்த பெருமாள் கோயில் அப்படின்னும் பொழுது அங்கே வந்து லக்ஷ்மி தாயாரின் காரகம் அங்கே வந்து வந்துடும். அது சுக்கிர பகவானின் அதிதேவதை அப்படிங்கிற மாதிரி நம்ம சிந்திக்கணும். சரிங்களா? ரைட். அடுத்ததாக வந்து குளிர்பானங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுங்க. இதுலேயும் வந்து கொஞ்சம் டேஸ்டான அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. சரிங்களா? அடுத்ததாக ஜோதிடம், ஆசிரியர், கால்நடைகள். கால்நடைகள் அப்படின்னோமா மனசுக்கு ஒரு நிகழ்வை தரும். அதாவது வந்து ஒரு சந்தோஷமாக வளர்ப்பாங்க. ஒரு சில வளர்ப்பு பிராணிகள்லாம் பார்த்தா ரொம்ப மன மகிழ்ச்சியாக, இது இல்லைன்னா எனக்கு சந்தோஷமே இல்லைங்க, இது இருக்கிறது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி அப்படிங்கிற மாதிரிலாம் சில விஷயங்களை செய்வாங்க. அது போன்ற கால்நடைகள் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். அல்லது வளர்ப்பு பிராணிகள் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் வந்து கால்நடைகளை பொறுத்தவரையிலும் வருமானத்துக்காகவே வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் ஆடு, மாடு, கோழி, நாய் இதெல்லாம் வந்து வருமானம் பண்ணுறதுக்காகவே கொஞ்சம் ஹை கிளாஸ், அதாவது வந்து நாய்க்குட்டிலாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா வெளிநாட்டிலேருந்து வாங்கின்னு வந்து அதை வந்து ஒரு ஷாப் மாதிரியே வச்சு விற்பாங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் பெட் அனிமல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுங்களை வந்து ஒரு ஷோரூம் வச்சே வந்து அதெல்லாம் வந்து பிஸ்னஸ் செய்கிறாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? ஸோ இது போன்ற அமைப்புகள் இப்போது சொல்லப்பட்ட எல்லாத்தையும் வந்து ஒரு முறைக்கு இரு முறை வாசியுங்கள், எழுதி வச்சுக்கோங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்கள். இது எதுவுமே வந்து தவிர்க்க இயல முடியாத ஒரு விஷயங்கள் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். தேவைப்படும் போது உபயோகப்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு வர ஜாதகங்களில் சுக்கிர பகவான் பல பலமாக இருக்கிறாரா, பலமாக இருந்து பத்தாம் இடத்தோட தொடர்பு கொள்கிறாரா, அவர் தான் ஜீவனத்தை கொடுக்கின்ற அமைப்பில் இருக்கிறாரா, அவர்கள் இது போன்ற தொழில்களில் ஈடுபட்டிருக்காங்களா அப்படின்லாம் நீங்களும் வந்து ஆய்வு செஞ்சு பாருங்கள். ஆய்வு செஞ்சு பார்த்துட்டு உங்களின் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள், சரிங்களா? ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் அருளோடும், ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றிகள், வணக்கம்.